بسم الله الرحمن الرحيم الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، صلى الله وسلم وبارك على نبينا محمد، وعلى آله وصحبه وبارك وسلم، كما تحب وترضى عدد ما تحب وترضى اما بعد فقد قال الله تبارك وتعالى بعد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات، هدى للناس وبينات من الهدى والفرقان. إلى آخر الآية، صدق الله العلي العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: من خاف أدلج. ومن أدلج بلغ المنزل ألا إن سلعة الله غالية ألا إن سلعة الله الجنة أو كما قال عليه الصلاة والسلام أن دا إسلامي سهودر رحلي الله بن نلدي آرحلي نير حلي. الله رب العزة جل, جل جلاله عمن نواله پنندمان رمضان وديا مادت تيوم أدائند ஐந்தாவது நோன்பையும் நோற்று கொள்ளக்கூடிய சந்தர்ப்பத்தை அல்லாஹ் எமக்கு தந்திருக்கிறார் சகோதரர்களே அல்லாஹுவின் நல்லடியார்களே நாம் நோற்றிருக்கக்கூடிய நோன்பு அதனுடைய கூலியைப் பற்றி அல்லாஹ் சொல்லும்போது அதற்கு கூலியாக நானே மாறிவிடுகிறேன் என்பதாக அல்லாஹ் குறிப்பிடுகிறார் சகோதரர்களே அல்லாஹுவின் நல்லடியார்களே அந்த அடிப்படையில் இந்த ரமலானை பெறுமதியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் எமது கல்முனைவாழ் மக்கள் இந்த ரமலானை அமல் உள்ள ரமலானாக மார்க்க விடயங்களில் முன்னேற்றம் அடைந்த ரமலானாக இந்த ரமலானை ஆக்கிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக அகில இலங்கை ஜம்இ உலமா கல்முனை கிளைநூடாக பல நிகழ்ச்சி திட்டங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டு அல்லாஹுடைய உதவியினால் மிகவும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது அந்த அடிப்படையில் சகோதரர்களே அல்லாஹ் விண்ணலடியார்களே இன்றைய இஃப்தாருடைய சிந்தனையின் முகமாக இன்று தரப்பட்டிருக்கக்கூடிய தலைப்பு இஃப்தாருடைய நேரத்தில் நோன்பு திறக்கக்கூடிய நேரத்தில் நாம் செய்ய வேண்டிய அமல்கள் என்ன சகோதரர்களே இன்றைக்கு நாம் எடுத்து கொண்டால் நோன்பு திறக்கக்கூடிய நேரம் ஒரு பெருமதியான நேரம் அந்த நேரம் பொன்னெழுத்துக்களால் பதிக்கப்பட வேண்டிய நேரம் சகோதரர்களே ஆனால் இன்று அந்த கடை வீதிகளிலும் பஜார்களிலும் தொழிலிலும் சகோதரர்களே ஏனைய பொருட்கள் வாங்குவதிலும் எமது நேரம் கலந்து விடுகிறது அதற்காக மாத்திரம் பயன்படுத்தக்கூடிய நேரம் கிடையாது சகோதரர்களே அந்த நேரம் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு விநாடியும் பெருமதியாக பயன்படுத்தப்பட வேண்டிய நேரமாக இருக்கிறது சகோதரர்களே அல்லாஹ்வின் நல்லடியார்களே எமது இஃப்தாருக்கு தேவையான விடயங்களை முதலாவது நாம் நேர காலத்துடன் அதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டியிருக்கிறது ஏன் இஃப்தாருடைய நேரம் கடைசி நேரம் சூரியன் மறையக்கூடிய நேரம் கடைசி நேரத்தில் அமல் இபாதத்துகள் செய்ய வேண்டிய ஒரு தேவைப்பாடு உள்ளவர்களாக நாம் இருந்து கொண்டிருக்கிறோம் சகோதரர்களே நாம் இஃப்தாருக்கு ஏற்பாடு செய்யக்கூடிய நேரத்திலும் செல்லல்லாஹு அலஹி வசல்லம் அவர்களுடைய காலத்திலும் சஹாபாக்கள் செல்லல்லாஹு அலஹி வசல்லம் அவர்களும் நோன்பு நோட்டிருக்கிறார்கள் இஃப்தார் செய்திருக்கிறார்கள் எப்படியான உணவுகளை வைத்து செல்லல்லாஹு அலஹி வசல்லம் இஃப்தார் செய்திருக்கிறார்கள் சகோதரர்களே பெரிதாக நாம் படைப்பது போன்று உணவுகளையும் பழங்களையும் குடிபானங்களையும் நாம் மனதுக்கு விரும்பக்கூடிய ஏனைய பண்டங்களையும் தயார் படுத்திக் கொண்டு மிகவும் பெருமதியான நேரத்தை குடிப்பதற்கும் உண்ணுவதற்கும் கழித்துக் கொண்டிருக்கிறோம் சகோதரர்களே சல்லல்லாஹூ அலஹி வசல்லம் சொன்னார்கள் சாப்பாட்டில் இஃப்தாருடைய நேரத்தில் ஆக சிறந்த உணவு என்ன தெரியுமா இஃப்தாருடைய நேரத்தில் நாம் உண்ணக்கூடிய உணவில் ஆக சிறந்த உணவு சல்லாஹு அலஹி வசல்லம் சொன்னார்கள் அது முதலாவது ருதப் பலத்திலும் அது கனிந்த அது கனிந்த ஈத்தம்பலமாக இருக்கிறது சகோதரர்களே ஈரழிப்பான ஈத்தம்பலம் இதுதான் ஆக சிறந்த உணவு சொல்லிவிட்டு செல்லல்லாஹு அலஹி வசல்லம் சொன்னார்கள் அப்படி உங்களுக்கு அந்த ருத்தப் கிடைக்கவில்லையா அந்த ருத்தப் கிடைக்கவில்லையா தம்ராத்தின் சொன்னார்கள் செல்லல்லாஹோ அலஹி வசல்லம் காய்ந்த ஈத்தம்பலங்களை கொண்டு நோன்பை திறவுங்கள் அவ்வாறும் உங்களுக்கு ஈத்தம் பலம் கிடைக்கவில்லையா சொன்னார்கள் அலஹிவ செல்லம் காய்ந்த ஈத்தம் பலமும் கிடைக்கவில்லை ஹசா ஹசவாத்தின் மின்மா இன் செல்லாஹு அலஹிவ செல்லம் சொன்னார்கள் நீங்கள் ஹசா ஹசராத்தின் மின்மா தண்ணீர் ஒரு மிடராவது குடித்து நோன்பை திரந்து கொள்ளுங்கள் சகோதர்களே அதே போன்று நாம் கஞ்சி குடிக்கிறோம் செல்லல்லாக அழகி வசல்லம் அவர்களில் காலத்திலும் இந்த கஞ்சி குடிக்கக்கூடிய பழக்கம் இருந்து வந்திருக்கிறது ஒரு தடவை செல்லல்லாக அழகி வசல்லம் அவர்களும் சஹாபாக்களும் ஒரு பிரயாணத்தில் இருக்கிறார்கள் புகாரி முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஹதீஸ் சகோதரர்களே செல்லல்லாக அழகி வசல்லம் இருந்து கொண்டிருக்கும் போது நோன்பு நோட்டவர்களாக இருந்தார்கள் फलममा غربت ஷம்ஸ் சூரியன் மறைய ஆரம்பிக்கும் போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபியை பார்த்து சொன்னார்கள் கும் ஃஜிதஹ لنا நீங்கள் சென்று எமக்காக கஞ்சி தயாரித்து வாருங்கள் சகோதரர்களே அல்லாஹ்வின் நல்லடியார்களே ஃஜிதஹ என்றால் அது ஒரு வகையான நாம் கொடுக் கொடி கஞ்சி போன்ற ஒரு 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 உணவாக இருக்கிறது சகோதரர்களே அல்லாஹுவின் நல்லடியார்களே இதுதான் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஃப்தாருடைய நேரத்தில் உட்கொண்ட உணவாக இருக்கிறது சகோதர்களே முதலாவது இஃப்தாருடைய ஏற்பாடை ஆரம்பத்தில் செய்து விட்டோம் என்றால் மீதமாக உள்ள நேரம் அல்லாஹுடைய தொடர்பை அல்லாஹுடைய தொடர்பை கூட்டுவதற்குள்ள நேரமாக இருக்கிறது சல்லாஹூ அலஹி வசல்லம் சொன்னார்கள் சலாசத்துன் மூன்று இருக்கிறது லா துரத்துகும் அவர்களுடைய மூன்று பேருடைய தவுத் மூன்று பேருடைய துவா அல்லாஹ்விடத்தில் எக்காரணம் கொண்டும் தட்டப்பட மாட்டாது அதில் ஒருவருடைய துவா தான் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஸ்ஸாயிமு ஹத்தா யஃப்திர் நோன்பாலி அவர் நோன்பில் இருக்கும் காலம் எல்லாம் எதுவரை அவர் நோன்பு திறக்கிறாரோ அதுவரை அவர் கேட்கக்கூடிய அல்லாஹ்விடத்தில் கபூல் செய்யப்படுகிறது சகோதரர்களே இது இப்தாருடைய நேரம் மாத்திரமல்ல இஃப்தாருடைய நேரத்திலும் கபூல் செய்யப்படுகிறது ஏற்றுக்கொள்ளப்படுகிறது அவர் நோன்பு பிடித்ததிலிருந்து நோன்பு திறக்கும் வரை எந்தெந்த துஆக்களை ரப்பிடத்திலே கேட்கிறாரோ அனைத்தும் தட்டப்படாமல் கபூல் செய்யப்படுகிறது என்றார்

சூரியன் மறைந்து விடுகிறதா நோன்பு திறக்கக்கூடிய நேரம் வந்து விடுகிறதா அந்த நேரத்தில் நாம் உண்ணுவதற்கும் பருகுவதற்கும் ஈடுபடுகிறோம் குற்றம் கிடையாது சகோதரர்களே அந்த நேரத்தில் ஒரு ஈத்தம் பலத்தை வாயில் போட்டுக்கொண்டு அல்லாஹுடத்தில் நாம் துஆ செய்வோம் ஏன் துஆஹீன யுஃப்திரு சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அடியான் அவர் அல்லாஹுடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய துஆ எப்ப தெரியுமா அவர் நோன்பு திறக்கக்கூடிய நேரத்தில் சகோதரர்களே அல்லாஹுவின் நல்லடியார்களே எவ்வளவு தேவை உடையவர்களாக நாம் இருந்து கொண்டிருக்கிறோம் அல்லாஹின் பக்கம் எவ்வளவு தேவை உடையவர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம் இந்த இஃப்தாருடைய நேரத்தில் ஒவ்வொரு நாளும் அல்லாஹ் வாஜிபான மனிதர்களை நரகிலிருந்து விடுதலை செய்கிறான் சகோதரர்களே ஒரு ஹதீஸில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது பைஹகி போன்ற கிரந்தங்களிலே வந்திருக்கிறது லைலத்தின் ரமலான் ஒவ்வொரு இரவிலும் ரமலானுடைய ஒவ்வொரு ஒவ்வொரு இரவிலும் அல்லாஹு தாலா சித்தி மியத்தி அல்பி அத்தீக்கி மினார் நரகத்திலிருந்து இருந்து ஆறு லட்சம் மனிதர்களை விடுதலை செய்கிறான் சகோதர்களை எப்படி ஆப்பட்டவர்கள் இவர்கள் நரகத்துக்கண்டு உரியவர்கள் நரகம் அவர்களுக்கண்டு உரியவர்கள் இவர்கள் ஆறு லட்சம் பேரை ஒவ்வொரு நாளும் இஃப்தாருடைய நேரத்தில் அல்லாஹ் விடுதலை செய்கிறான் சகோதரர்களே இதாக்கான ஆகிரு லைலத்தின் கடைசி நாள் இருந்தால் கடைசி நாள் ரமலானுடைய கடைசி நாளாக இருந்தால் அல்லாஹு இவ்வளவு நாளும் ஒன்று பிறை ஒன்றிலிருந்து கடைசி வரைக்கும் எத்த നഫറുകളെ അല്ലാ വിതെ ചെയ്തോ അ துணை நபர்களை போன்ற அளவுள்ள கிட்டத்தட்ட ஒரு கோடி எண்பது லட்சம் நபர்களை அந்த கடைசி நாளில் மாத்திரம் அல்லாஹ் விடுதலை செய்கிறான் எனவே சகோதரர்களே அந்த விடுதலை பெற்ற கூட்டத்தில் என்னையும் அல்லாஹ் ஆக்க வேண்டும் உங்களையும் அல்லாஹ் ஆக்க வேண்டும் இதற்காக நாம் அந்த நேரத்தில் தௌபா செய்ய வேண்டும் அல்லாஹ்விடம் துஆ செய்ய வேண்டும் யா அல்லாஹ் அந்த கொடூரமான பயங்கரமான மூவாயிரம் வருட வருடங்கள் எரிக்கப்பட்ட மிக மோசமான அந்த கொடூர நரகத்தில் இருந்து என்னையும் பாதுகாத்து ரப்பே என்று துஆ ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரத்தில் நாம் துஆ செய்ய கடமைப்பட்டுக் கொண்டிருக்கிறோம் சகோதரர்களே அல்லாஹ்வின் நல்லடியார்களே அதே போன்று இன்னும் ஒரு அமல் இருக்கிறது இன்னும் ஒரு அமல் இருக்கிறது சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் நேரத்தில் நாம் செய்யக்கூடிய நேரத்தில் எந்தெந்த செய்திருக்கிறார்கள் சகோதரர்களே அல்லாஹுவின் நல்லே இஃப்தா செய்வதற்கு அதிகமாக அல்லாஹுடம் கேட்பார்கள் உடையவனே என்னை மன்னித்து விடுவாயாக சகோதரர்களே அல்லாஹுவின் நல்லடியார்கள்

الفضل اغفر لي يا الله انني باوتي مني بايا سنار صلى الله عليه وسلم اني لأستغفر لا الله في اليوم سبعين مرة وقال مئة مرة سنار صلى الله عليه وسلم نان اوور نالم الله مدد نان أور نالم அல்லாஹவிடத்தில் எழுபது தடவைகள் இன்னும் ஒரு விவகாயத்தில் நூறு தடவைகள் என்று வந்திருக்கிறது இஷ்திகார் செய்கிறேன் அல்லாஹுடம் என்றார்கள் சகோதரர்களே முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நபி அலஹிவசல்லம் அவர்களே நூறு தடவைகள் இஷ்திகார் செய்கிறார்கள் என்றால் நானும் நீங்களும் பாவத்துடன் மிதந்து கொண்டிருக்கக்கூடிய நானும் நீங்களும் எங்கு கண்டாலும் பாவம் எதை கேட்டாலும் பாவம் எதை சிந்தித்தாலும் பாவம் செய்ய கூடிய ஒரு சூழ்நிலையில் ஒரு சூழலில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நானும் நீங்களும் எத்தனை தடம் செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம் சகோதரர்களே அல்லாஹின் நல்ல நேரம் அந்த இஃப்தாருடைய நேரமாக இருக்கிறது

செய்யப்பட்டிருக்கிறது

பாவ மன்னிப்பின் வனே என்னை மன்னிப்பாயாக என்று செல்லல்லாக அழகிவ செல்லம் கேட்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார் சகோதரர்களே அல்லாஹின் நல்லடியார்களே அதே போன்று இன்னும் மருத்துவ இருக்கிறது அப்தர் முசா இமோன் அதே போன்று சகோதர்களே அல்லாஹ்வின் நல்லடியார்களே நாம் உண்ணக் கூடிய ஒவ்வொரு கவலத்திற்கும் நிச்சயமாக சத்தியமாக படைத்திறப்பு அல்லாஹுடம் நாம் ஒவ்வொரு கவலத்திற்கும் பதில் சொல்லியே ஆக வேண்டும் கேள்வி கணக்கிற்கு பதில் சொல்லியே ஆக வேண்டும் சகோதரர்களே அல்லாஹ்வின் நல்லடியார்களே அலஹி வசல்லம் கடும் கஷ்டமான நேரம் கடும் பசியில் அவர்களும் சஹாபாக்களும் ஒருவருடைய வீட்டிற்கு செல்கிறார்கள் அங்கே பழங்கள் கொண்டு வந்து வைக்கப்படுகிறது சகோதரர்களே சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள் உமர் ரதி அல்லாஹோ அன்பு இருக்கிறார் அபூபக் ரதி அல்லாஹோ அன்பு இருக்கிறார் இருவரையும் பார்த்து சல்லாஹு அலஹி வசல்லம் சொன்னார்கள் இவ்வளவு பசியிலும் இவ்வளவு பட்டணியிலும் கஷ்டத்திலும் சிரமத்திலும் நாம் இந்த துஆவிற்கும் அல்லாஹ்விடத்தில் கேள்வி கணக்கு இருக்கிறது சகோதரர்களே அல்லாஹ்வின் நல்லடியார்களே அல்லாஹத்தில் யாரும் கேள்வியில் இருந்து தப்பிக்க முடியாது சகோதரர்களே அல்லாஹ் கேள்வி கணக்கில் இருந்து தப்பிக்க முடியாது அல்லாஹ் பிடிக்க நினைத்தான் என்றால் அந்த பிடியில் இருந்து யாரும் தப்பிக்க முடியாது சகோதரர்களே அல்லாஹுவின் நல்லடியார்களே எனவே இஃதார் செய்யக்கூடிய நேரத்தில் இஃப்தாருடைய பொருட்களில் இஸ்ராஃப் செய்வது ஹராமாக இருக்கிறது அல்லாஹு சொல்கிறான் குழு அஷ்ரபு நீங்கள் குடியுங்கள் உண்ணுங்கள் பருகுங்கள் வலாத்து ஆனால் அதற்காக வீண் விரயம் செய்யாதீர்கள் வீண் விரயம் செய்யக்கூடியவர்கள் விரோதிகள் நண்பர்களாக இருக்கிறார்கள் சகோதரர்களை அல்லாஹ் நல்களை எனவே இஃப்தாருடைய உணவில் வீண்விரயம் இல்லாமல் தேவையான அளவு எடுத்துக்கொள்வோம் கொள்வோம் அதே போன்று நாம் செய்யக்கூடிய அந்த இஃப்தாருடன் சேர்த்து இன்னும் ஒருவரை நாம் அதற்காக அழைத்துக் கொள்வது சகோதரர்களே சல்லாஹு அலஹி வசல்லம் சொன்னார்கள் மண் சாஹிமன் யார் ஒரு நோன்பாளியை நோன்பு திறக்க செய்கிறாரோ சகோதரர்களே நாம் நினைக்கிறோம் நோன்பு திறக்க செய்வதென்பது பெரும் பெரும் உணவுகளை வைத்து பெரும் பெரும் பானங்களை வைத்து நோன்பு திறக்க செய்வதென்று நினைக்கிறோம் பார்த்து சொன்னார்கள் யார் ஒரு நோன்பாளி நோன்பு திறக்க செய்கிறாரோ நோன்பாளி நோன்பு திறக்க செய்கிறாரோ அல்லாஹு அவருக்கு அந்த நோன்பாளி என்ன கூலி அடைந்து கொண்டாரோ அவர் பிடித்த நோன்பின் மூலமாக என்ன கூலி அடைந்து கொண்டாரோ அத்துணை கூலியையும் அல்லாஹூ தனா அந்த நோன்பாளியுடைய கூலியில் எவ்வித குறைபாடும் இல்லாமல் அல்லாஹ் இவருக்கு பரிபூர்ண கூலியை கொடுக்கிறார் சகோதரர்களே அல்லாஹு நல்லடியார்களே இதனை கேட்டுவிட்டு சஹாபாக்கள் சல்லல்லாஹ் அலஹி வசல்லம் அவர்களிடத்தில் சொன்னார்கள் யார் அசூல் யார் அசூல் எங்களிடம் நோன்பு திறக்கச் செய்வதற்கு பெரும் உணவுகள் இல்லை யார் அசூல் எங்களுடைய தேவைக்கு மாத்திரம்தான் உணவு இருக்கிறது இன்னொருவரை அழைத்து இஃப்தார் செய்வதற்கு நோன்பு திறப்பிப்பதற்கு எங்களிடம் உணவு கிடையாது நல்லடியார்களே இதனை கேட்டுவிட்டு சொன்னார்கள் என்ன தெரியுமா ஒரு பாலினால் செய்யப்பட்ட ஒரு ஸ்வீட்டை கொடுத்து நோன்பு திறப்பிக்கிறாரோ அல்லது தம்ரின் ஒரு ஈத்தம்பளத்தை கொடுத்து நோன்பு திறப்பிக்கிறாரோ அவ் அல்லது ஷர்பத்தி மா இன் ஒரு தண்ணீர் மிடரை கொடுத்து நோன்பு திறப்பிக்கிறாரோ அவருக்கும் அல்லாஹு தாலா அதே கூலியை கொடுக்கிறார் சகோதரர்களே மூன்றையும் ஒன்றாக சொல்லவில்லை செல்லல்லாஹு அழகி வசல்லம் அவ் என்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறார்கள் அல்லது ஈத்தம்பலம் இல்லாவிட்டால் தண்ணீர் சகோதரர்களே இஃப்தார் செய்வதற்குரிய கூலி என்ன தெரியுமா இன்னும் ஒரு ஹதீஸில் செல்லல்லாஹு அழகி வசல்லம் சொன்னார்கள் இஃப் ார் செய்பவர் மலக்குமார்கள் செய்கிறார்கள் சல்மான் அவர்களுடைய பதிவு செய்யப்பட்டிருக்கிறது உணவை கொண்டும் ஹலாலான குடிபானத்தை கொண்டும் யார் ஒரு நோன்பாலியை நோன்பு திறக்க செய்கிறாரோ சல்லத் அலைஹில் அவருக்காக மலக்குமார்கள் செய்கிறார்கள் சகோதரர்களே மலக்குமார்களுடைய துஆ நோன்பு திறப்பிக்கப்படுவோருக்கு இருக்கிறது நோன்பு யாரெல்லாம் திறப்பிக்கிறோமோ ஒருவரையாவது அழைத்து திறப்பிக்கிறோமோ அவருக்கு மலக்குமார்களுடைய நாளில் யார் நோன்பு திறக்க செய்கிறாரோ அவருக்கு ஜிப்ரீல் முசாஃபஹா செய்வார்கள் ஜிப்ரீல் அவர்களுக்காக செய்வார்கள் சகோதரர்களே அல்லாஹாவின் நல்லடியார்களே கிப்ரீல் அலஹீ சலாம் அவர்கள் முசாஃபஹா செய்வார்கள் என்றால் ஹதீஸில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது எரிக்கு கல்புஹு அவருடைய உள்ளம் மிருதுவாகும் அவருடைய கடினமான உள்ளம் மிருதுவாகும் உள்ளம் சொப்ட் ஆகும் அதே போல ஒத்தகருதுமு அவருடைய கண்ணீர் அதிகமாகும் சகோதரர்களே கையேந்துகிறார் ஏந்தும் போது அல்லாஹ் விடம் முறைப்பாடு செய்யும்போது கண்ணிலிருந்து கண்ணீர் வருகிறது ஒரு சொட்டு கண்ணீர் பூமியில் விழுவதற்கு முன்னால் அல்லாஹ் சகல பாவங்களை மன்னித்து விடுகிறார் யாருக்கு ஜிப்ரீல் அலஹி சலாம் முசாஃபா செய்வாரோ அவருடைய உள்ளம் மிருதுவாகிறது அவருடைய கண்களில் கண்ணீர் அதிகமாகிறது அல்லாஹு தால அவருடைய துவை விரைவில் ஒப்புக்கொள்ளுகிறான் என்ற விடயத்தை செல்லல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் சகோதரர்களே அல்லாஹுவின் நல்லடியார்களே அதே போன்று செல்லல்லாஹு அலஹி வசல்லம் இன்னும் ஹதீஸில் சொன்னார்கள் யார் நோன்பாலிக்கு நீர் புகட்டுகிறாரோ நாளை கியாமத்தில் அல்லாஹு தாலா செல்லல்லாஹு அலஹி வசல்லம் அவர்களுக்கு கொடுத்திருக்க கூடிய அந்த உயர்தரமான அந்த ஹவுதுல் கௌசர் நீர் தடாகத்தில் அல்லாஹு தாலா செல்லல்லாஹு அலஹி வசல்லம் அவர்களின் மூலமாக நீர் புகட்டுவான் சொன்னார்கள் செல்லல்லாஹு அலஹி வசல்லம் எதுவரைக்கும் என்றால் ஜ அவர் சுவர்க்கத்தில் நுழையும் வரை அவருக்கு தாகமே ஏற்படாது அந்த தண்ணீர் குடிப்பதின் மூலமா எனவே சகோதரர்களே அல்லாஹுவின் நல்லடியார்களே இந்த ரமலானை பெருமதியாக பயன்படுத்திக் கொள்வோம் இந்த ரமலானை நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்வோம் இஃப்தாருடைய நேரம் பெருமதியான நேரம் அமல் இபாதில் பயன்படுத்திக் கொள்வோம் செய்வோம் செய்வோம் அல்லாஹுடன் பாவ் மன்னிப்பு தேடுவோம் அதே போன்று ஒருவரையாவது ஒரு நாளைக்கு ஒருவருக்காவது நாம் வீட்டுக்கு அழைத்துத்தான் கொடுக்க வேண்டும் என்பதும் கிடையாது சகோதரர்களே ஒரு ஈத்தம்பலத்தின் மூலமாவது அல்லது ஒரு தண்ணீர் மிடரின் மூலமாவது நாம் நோன்பு திறக்க செய்வோம் அல்லாஹூ பரிபூர்ணமான கூலியை அவருக்கு என்ன கூலியை கொடுக்கிறானோ அதே போன்று கூலி அல்லாஹ் நமக்கும் தருவதற்கு போதுமானவனாக இருக்கிறான் எனவே சகோதரர்களே இந்த ரமலானை பெருமதியாக பயன்படுத்திக் கொள்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவரும் توفيق شيواناها واخر دعوانا ان الحمد لله رب العالمين السلام عليكم ورحمه الله وبركاته